அனைவருக்கும் வணக்கம். தினம் ஒரு குறள் வழியாக உங்களை சந்திப்பதில் பெரும் மகிழ்ச்சி அடைகின்றேன். பொதுவாக ஒவ்வொரு மனிதனுக்கும் இயற்கையிலே ஒரு தனித்திறமை என்பது ஒன்று உண்டுதான். அந்த திறமை என்று சொல்லப்படக்கூடியது நமக்குள் இருக்கக்கூடியதை நாம் வெளிக்கொணர்தல் வேண்டும். நமக்குள் இருக்கக்கூடிய திறமை என்னவென்று முதலில் நாம் அறிந்திருக்க வேண்டும். அந்த திறமையை அறிந்திருந்தால்தான் நாமளும் ஒரு துறையில் இறங்கி அதில் நம்மளால் வெற்றி பெற முடியும். நமக்கு தெரியாத துறைகளில் கால் வைப்போமானால் அந்த துறையில் நம்மளால் வெற்றி பெற முடியாதுதான். இதையே தான் வள்ளுவ பெருந்தகையும் உடைத்தம் வழியறியார் ஊக்கத்தின் ஊக்கி இடைக்கண் முறிந்தார் பலர் என்று குறளில் அழகாக கூறி செல்கின்றார். அதாவது பார்த்தோம்னா, நமக்கு தெரிந்த நண்பர்களோ அல்லது உறவினர்களோ நல்லா வருமானம் ஈட்டுவாங்க ஏதாச்சும் ஒரு துறையில். நாமளும் பேராசைப்பட்டு என்ன பண்ணுறோம், அவன் அதிகமாக சம்பாதிக்கிறான் என்று கருதி கொண்டு நாமும் நமக்கு தெரியாத துறைகளில் போய் கால் வைக்கின்றோம். அங்கு நமக்கு தெரியாத துறைகளில் கால் வைப்பதனால் அதில் நமக்கு வெற்றி பெற முடியாது. அப்போ அதிக நஷ்டம் நமக்கு தான் வந்து சேரும். நமக்கு எது தெரிகிறதோ நம் வலிமையை தெரிந்திருக்க வேண்டும். நம்மளால் அந்த துறைகளில் இறங்கி செயலாற்ற முடியுமா என்பதை நம்மளால் யோசிக்கணும். அதன் பிறகுதான் அந்த துறையில் இறங்கி நம்மளால் வெற்றி பெறக்கூடும். அப்போ அடுத்தவன் சம்பாதிக்கிறான், நல்லா வருமானம் ஈட்டுறான் என்று தெரிந்து நாமளும் அந்த துறைகளில் போய் இறங்குதல் கூடாது. நமக்கு தெரியாத துறைகளில் நாம் இறங்குவோமானால் நம்மளால் வெற்றி பெற முடியாது, அங்கு தோல்விதான் கிட்டும். அப்போ வள்ளுவர் கூற வரக்கூடிய கருத்து, மன எழுச்சியினால் தூண்டப்பெற்று தெரியாத துறைகளில் கால் வைக்கின்ற பொழுது அந்த துறைகளில் அவர்களால் முழுமையாக வெற்றி பெற முடியாமலும் அந்த தொழிலை விட்டுவிட்டு பாதியில் வந்தவர்கள்தான் இந்த உலகத்தில் அதிகம் பேர் இருக்கின்றனர். எனவே நமக்கு தெரிந்த துறைகளில் ஈடுபடுவோம், வாழ்வில் வெற்றி பெறுவோம். மேலும் வேறொரு அதிகாரத்தின் வழியாக சந்திப்போம். நன்றி, வணக்கம்.